Hi friends, welcome back to Sana Tamil. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சிங்கப்பூரில் வந்து சைனா டவுன் மாரியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வந்து நடந்துகிட்ருக்குங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷம் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கும். பார்க்கவே வந்து நல்ல பிரம்மாண்டமாகவும் இருக்கும். நம்ம வந்து சாமிக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சோம்னா அது வந்து இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து நிறைவேற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த ஏரியாவில் வந்து தேர் வந்து வந்திருக்கு, அதாவது ரதம் வந்து வந்திருக்கு. அந்த தேரில் வந்து நம்ம அம்மன் இருக்கறனால நம்ம ஊர்லனா வந்து பார்த்திங்கன்னா வீடு வீடாக வரும்ல, வீடு வீடாக வந்தாங்கன்னா நம்ம வந்து தேங்காய்னா உடச்சி சாமி கும்பிடலாம் வீட்டுக்கு வீடு. அதே போல் தான் இங்கே வந்து வீடு வீடாக போகாது, ஒவ்வொரு ஏரியா பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும் வரும் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம அந்த ஏரியாவுக்கு போய் நம்ம வந்து அம்மனுக்கு என்ன செய்யணுமோ செய்யலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சாமியை மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கே வந்து நம்ம வந்து தேங்காய்னா உடச்சி சாமி கும்பிடலாம், பக்கத்துலேயே இருந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சான்ஸ் வந்து கிடச்சிது. ரொம்ப சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நிறைய கூட்டம், 3 மணி நேரம் 4 மணி நேரம் நின்று நம்ம வந்து சாமியை பார்க்கணும். அப்படி பார்த்தா கூட எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக அந்த சாமி எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அம்மனை. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க, 2 கண்ணே போதாது அந்த அளவுக்கு அம்மனை வந்து சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பொறுமையாக நின்று பார்க்க வச்சுருந்தாங்க ஒவ்வொருத்தவங்களுக்குமே. இதான் என்னோட முதல் வருஷம் அம்மனுக்கு வந்து இந்த மாதிரி தேங்காய் உடைச்சி பக்கத்தில் இருந்து நம்ம வந்து ரதத்தை பார்க்குறது. இனிமேல் வருஷம் வருஷம் அம்மனுக்கு நம்மளால் முடிஞ்சது நமக்கு என்னென்ன செய்யணும்னு விருப்பம் இருக்கோ அத்தனையும் நம்ம வந்து செய்யலாம். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அந்த தேரையும் நம்ம வந்து சுற்றி வந்துட்டு அதிலே வந்து தேங்காய்னா முன்னாடியே தேங்காய் உடச்சி நம்ம கற்பூரம்னா காட்டி கொடுத்துடுவாங்க, நம்ம வந்து வாங்கிக்கலாம். கூடவே வந்து நமக்கு வந்து சாப்பாடுனா வந்து எக்ஸ்ட்ராவே கொடுப்பாங்க, அதையும் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சாமி கும்பிட்டாச்சு. அந்த இடத்த விட்டு போகிறதுக்கே மனசு இல்லை, அந்த அளவுக்கு அந்த அம்மனை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுச்சு. நான் வந்து ரொம்ப நேரம் நின்று அம்மனை பார்த்துட்டு தான் நான் வந்து வந்தேன். இதுதாங்க நம்ம தட்டு, பூவு, பழம், மாலை, என்ன முடியுமோ நம்ம புடவை, வளையல் எல்லாமே நம்ம வந்து வச்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அங்கேயே வந்து அன்னதானமும் நடந்தது. நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு இருந்தது. ஆனால் என்னால் சுத்தமாக சாப்பிடவே முடியல. வாங்கணும், ஆனால் சாப்பிடவே முடியல. ஏன்னா நமக்கு வந்து அம்மனை பார்த்த சந்தோஷம் நமக்கு வந்து மனசும் வயிறுமே நிறைஞ்சு போச்சு. சாமிக்கு பூஜைனா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பாட்டு கச்சேரியும் கேட்டுட்டு இருந்தேன்.
பன்னிசைத்து உன் புகழ் பாடினே நீ பாராமோனோ இது நியாயமோ? ஆதி பராசக்தி தாயம்மா எங்கள்.
அம்மனுக்கு அலங்காரம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அவ்வளோதாங்க, தேரே கிளம்பிடுச்சு. அம்மாவே நாங்கள் வந்து அனுப்பி வச்சுட்டு தான் நாங்கள் அந்த இடத்த விட்டே கிளம்புனோம். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது ரொம்ப. நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கப்பூரில் வந்து கோவில்னால் அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறதுல யாருமே வந்து அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஊரில் கூட இந்த அளவுக்கு பார்ப்போமாங்கிறதே ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இங்கே ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல எவ்வளோ கூட்டம் வந்தாலும் அவ்வளவும் வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. நம்மளும் வந்து இடிச்சுக்கிட்டு அப்படியே போகாமல் ரொம்ப நீட்டாக போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். எத்தனை ஆயிரம் மக்கள் வந்தாலும் அந்த அம்மனை வந்து நல்லா தரிசிச்சுட்டு நம்ம வந்து வரலாம், மனசார வரலாம். அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நல்லா அம்மனையும் பார்த்தாச்சு, அம்மனும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு, நம்மளும் வந்து கிளம்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.